அம்மா பார்த்து முதல்ல விஷயத்த சொல்லிடுவோமா? அவரை எங்கால பார்த்துருவோமா? என்னையா?
அன்பே.
ஏ காம பிசாசு, என்ன இப்படி?
ஏங்க உங்களை கூப்பிடல, நீங்க போங்க.
என்னப்பா? கூப்பிடலையா?
கூப்பிட்டோன்னு வாங்க போங்க. ஏய் ஏய்,
என்னங்க தான்
ஒன்னு போக சொல்லலம்மா, நீ அமுக்கிக்கிட்டு நில்லு.
வேற?
என்னைய போக சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிடுறீங்க ஏங்க?
ஏங்க ஏங்க
உங்களை கூப்பிடலங்க, இங்க பாக்க. டேய் அடி பக்கம் வாடி. உன்னைய போக சொன்னா பொளந்துருவேன், பொளந்து பாத்துக்க. ஏற்கனவே எரிச்ச மச்சல இருக்கேன்.
திருப்பி திருப்பி என்னை எதுக்கு கூப்பிடுறீங்க? அப்புறம் போக சொல்றீங்க.
ஏங்க என்னைய கூப்பிடுறீங்களே, ஏன் கூப்பிடுறீங்க? ஏங்க ஏங்க ஏங்க?
ஏங்க சொல்லுங்க. ஏங்க இங்க இருங்க.
ஐயா ஐயா, என்ன கதியா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி.
நீண்ட காலம் என்னை ஆடிப்பாடி வரவிட்டு நீண்ட காலம் வாழ வேண்டும் எனது வாழ்த்துக்களை உரித்தாங்க.
கேசடிச்சு.
முதுக விழுந்து ஏன் நக்கிக்கிட்டு கிடக்குற?
ஏடா டேய், எதை நக்கணும்னே தெரியாம அந்த பிள்ளை சொல்லுது பாத்தியா?
நல்லா திரும்பமா இந்த வீடியோல காட்டு.
ஏன் என்னாச்சு?
இந்த பையன் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு வீடியோல காட்டு. ஏண்டா டேய், என்னடா கொடுத்து வச்சிருக்க?
என்ன பண்ணி வச்சிருக்க?
இல்லைங்க, வாயில கொடுக்கணும்னு நினைச்சேன், அது முதுகுல.
இல்லை இல்லை, அதுக்கு தெரியுது, உனக்கு தெரிய மாட்டேங்குது பாரு.
ப்ளீஸ் சாமி, ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.
என்ன?
மறுபடியும்
நான் உன்ட்ட ஒன்று கேட்கவா? நான் உன்ட்டு கேட்கவா? ஒன்ஸ் மாதிரி கேட்டீங்களே, நீ என்ன செய்ய தெரியுமா?
மிருதாக்காருக்கு நாக்கு தள்ளுது.
எனக்கு ஒரு மஞ்சப்பை எடுத்து கொடு, கம்பு கூட்டில் வச்சுக்கிட்டு உனக்கு இந்த வேலையில நான் பார்த்துட்டு தரேன். வேலையை பாடுறா.
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
பல்லு பல்லு யாரு சிரிச்சுக்கிட்டு.
வர்றாஜரே.
கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவு கொடுத்தவர் என் தூக்கம் திருடி சென்றான். என் மண்ணில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். உன் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா? உன் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? ஓ, ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேர்த்தேன். அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே. ஓ, அவன் மட்டும் இங்கே ஒரு முறை வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே. அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாகின்ற நடையும் பிடிக்கும். என் அவனுக்கு மட்டும் யானை பள்ளத்தில் 7 மடங்காச்சே. அவன் ஒரு விரல் தீட்டி நொறுங்கிடவே நான் உயிரை வளர்த்தேனே. கரிச காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு. தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே காதலன் வருவான் காத்திரு.
இப்ப என்னதாயா பிரச்சனை?
தங்காய்,
நானே அறத்துக்குள்ள இருக்கேன் போலந்து.
இந்த அண்ணனோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் உண்டு.
நன்றி. என்னை அழைத்த காரணம் என்னவென்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
இந்த குட்டச்சிரிக்கு உன்னை கெடுக்கிறா பாருங்க. பாடி
அந்த ஆளு என்னை முதல்ல இருந்து திட்டிட்டு இருக்காப்ல, என்னன்னு கேளியா?
அவர் போதையில் இருக்காரு, பேசாம இரு. அது ஒண்ணு, அது நல்ல பாம்பு இல்லை, அது பூரா சாரை, பூரா தண்ணி பாம்பு.
என்னே அதான் முதுவெல்லாம் லிப்ஸ்டிக்.
ஆமா, நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் மைந்தர் நாரதர் மகாமுனி வந்திருக்கிறாரம்மா.
அழைத்து வாருங்கள்.
சுவாமி சாமி சாமி வாருங்க சாமி. வந்து விட்டார் சாமி நாரதர். வரவேற்பு.
வருக வருகவே வணக்கங்களே.